உறவுகளுக்கு அன்பான வணக்கம். வழக்கமாக இந்த மாரிகாலம் என்பது செப்டம்பர் மாதம் தொடங்கிவிட்டால் மழை பெய்ய தொடங்கிவிடும். ஆனால் இந்த முறை வழக்கத்துக்கு மாறாக செப்டம்பர், அக்டோபர் மாதங்களிலே பெரிய அளவில் மழை இருக்கவில்லை. ஆனால் இந்த நவம்பர் மாதத்திலே இப்போது ஒரு பாதி அளவில், அதாவது பதினைந்தாம் தேதி கடந்து வருகின்ற போது ஓரளவில் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. எனவே இனிவரும் காலங்களில் தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுமோ என்கின்ற ஒரு நிலை காணப்படக்கூடிய நேரத்தில் தான் கிழக்கு மாகாணத்தினுடைய அம்பாறை மாவட்டத்தினுடைய கல்முனை பிரதேச செயலகத்தையும் அதே போல நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தையும் பிரித்து நிற்கக்கூடிய ஆற்றுப் பகுதியான கிட்டங்கி பகுதியினூடான வெள்ளம் நேற்றைய தினத்திலே, அதாவது பதினாறாம் தேதி மாலை பொழுதளவில் ஓரளவுக்கு நீர்மட்டம் உயர ஆரம்பித்து வீதியினூடாக பரவ ஆரம்பித்திருந்தது. ஒரு மூன்று அங்குலம் அளவுக்கான நீர் பரவி இருந்தது. ஆனால் நேற்று இரவு பெய்த கடுமையான மழையின் பின்னர் இன்றைய காலை பொழுதிலே கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேற்பட்ட அளவிலே நீர்மட்டம் உயர்ந்திருந்தது. அதனூடாக செல்லக்கூடிய உத்தியோகத்தர்கள், அதே போல விவசாயிகள், ஏனையவர்கள் எல்லோரும் வந்து அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தார்கள் அதனூடாக பயணிப்பதிலே. எனவே கல்முனை பிரதேசத்தில் இருந்து நாவிதன்வெளி பிரதேசத்துக்கும் ஏனைய பகுதிகளுக்கும் தொழில் நிமித்தம் செல்லக்கூடிய உத்தியோகத்தர்கள், அதே போல நாவிதன்வெளி அதனை அண்டிய பகுதிகளிலிருந்து கல்முனை பிராந்தியத்தை அண்டிய பிரதேசத்துக்கு அல்லது காரைதீவு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி ஆண் பெண் உத்தியோகத்தர்கள் பலரும் இதனூடாக செல்கின்ற போது பல அசௌகரியங்களை எதிர்கொள்ள நேரிட்டதோடு மாலை பொழுதாகிற போது இந்த நீர்மட்டம் இன்னும் உயர்ந்திருக்கிறது. எனவே மாலை பொழுது வேலை முடித்து திரும்புகிற போது கிட்டத்தட்ட ஒன்றரை அடி அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. எனவே இன்றைய நாள் முழுமையாக மழை வீழ்ச்சி இல்லை என்ற போதிலும் இந்த காட்டு நீர் அல்லது காட்டு வெள்ளத்தினுடைய அதிகரிப்பின் காரணமாக தொடர்ச்சியாக நீர்மட்டம் உயர்ந்த வண்ணம் இருக்கிறது. எனவே இரவு பொழுது அதே போல நாளைய தினத்தில் சில வேளை மழை பெய்யவில்லை என்று சொன்னால் தொடர்ச்சியாக இந்த நீர்மட்டம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை என்றால் இந்த நீர்மட்டம் தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அம்பாறை மாவட்டத்தையும் மட்டக்களப்பு மாவட்டத்தையும் பிரித்து நிற்கக்கூடிய வேப்பேடிக்கும் தம்பலவத்தைக்கும் இடையில் இருக்கக்கூடிய தம்பலவத்தை பாலத்தினூடாகவும் இன்றைய காலை பொழுதிலே அதிகளவான நீர்மட்டம் உயர்ந்திருந்தது. அதனூடாக போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. ஆனாலும் மாலை பொழுதாகிற போது அதனூடான போக்குவரத்து ஓரளவுக்கு ஆஹ் சீராக மாறியிருந்தது. காரணம், நீர்மட்டம் இருந்தாலும் அதனூடாக பயணிக்கக்கூடிய நிலை இருந்தது. எனவே இரு மாவட்டங்களுக்கும் இடையிலான போக்குவரத்திலும் பாதிப்பு இருந்தது. அதே நேரத்தில் ஆஹ் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வெல்லாவெளிக்கும் மண்டூருக்கும் இடையிலான பகுதியிலும் காலை பொழுதிலே அதிகளவில் நீர் முழுமையாக அந்த வயல் நிலங்களை சூழ்ந்ததாக இருந்தது. குறிப்பாக வட்டவளை கண்டத்தினுடைய நெற்செய்கை நிலங்கள் அதிகளவில் மூடப்பட்டிருக்கிறது நீரினால். அதே போல வேத்துச்சேனை கிராமத்தினுடைய நெல் வயல்கள் முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கி காட்சியளிக்கக்கூடிய காட்சிகள் காலை பொழுதிலே பதிவாகிறது. ஆனாலும் மதியத்துக்கு பின்னர் அந்த நீர்மட்டம் உயர்ந்து வீதியை குறுக்கறுத்து பாயக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. குறிப்பாக வெல்லாவெளிக்கும் மண்டூருக்கும் இடையிலான பாலத்தை அண்டிய பகுதியிலே அந்த பள்ள பகுதியினூடாக நீர்மட்டம் பரவி செல்வதை காணக்கூடியதாக இருந்தது. எனவே மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களினுடைய சில பிரதேசங்கள் இப்போது வெள்ள நீரிலே நெற்செய்கை நிலங்கள், ஏனைய பயிர்ச்செய்கை நிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே இனிவரும் நாட்களில் அதிகமாக மழைவீழ்ச்சி பதிவாகுமாக இருந்தால் இந்த வெள்ள நிலைமை தொடர்வதற்கான அபாயமும் இருக்கிறது.